5 2 7 அடக்க 21 21 வந்து 61 சேனதளமால எங்க பெரியார் பூச்சாமி கூட்டிய காணாமுடன் நேரம். அத நல்லா பணிந்தேன். கோட்டையில வழக்கணிய கணமப்பா அவரு நாட்டுக்கு அதிகாரி இல்லை. பெரியார் பூச்சாமி கோட்டைக்கு சச்சுடா அவரு பந்திக்கு பெரும்புலி. பெரியார் பூச்சாமி படைக்கஞ்சா ராணுவமே செத்த நேரம் குதிரைய புட்டுப்பு அந்த பச்சை மலை மேல நின்று காவ உரிய வந்த என் கோட்டை வாச கருப்பாயா செத்த நேரம். அந்த மாப்போடுங்கல்லு மஞ்ச கல்லு மேடு கொங்காணி கல்லு எங்க கருப்பேன் குதிவோடு ரெட்ட கல்லுடா. ஆட்டாங் கொட்டாங்கல்லு கருப்பா ஆல்பாக்கு கொண்ட கல்லா மந்தி அழுங்கல்லு மலைப்பாம்பு பிறலுங்கல் இல்லை. அங்க சித்திர மழவழிய மழவழிய கருப்பா நீ தங்கியிருந்த சிறுத்தடையின் சோலையில எப்ப அழகர் மலையோரம் அங்க அள்ளி புத்திருக்க ஆனை வந்து தானடைய ஆனை கலையும் முன்னே பெரியார் பூச்சாமி அடப்பம்பு காணா செத்த நேரம் குதிரைய காணலே. கச்ச விருதுக்கு கருங்கச்ச சுங்கத்துக்கு பெரியார் பூச்சாமி உன் கை வீச்சு வருவாளுக்கு இந்த கருங்காலி கம்பெடுத்து சாட்ட சுழட்டுக்கு கருப்புசாமி வல்லையே கம்புக்கு உனக்கு கோட்டு நல்லா உருமாவுக்கு கொத்து நல்லா கடுக்கணுக்கும்டா. உன் கச்சா மணி எல்லாம் அன்னைக்கு இன்னைக்கு சத்தம் கேட்கல வெட்ட கிளம்பலையோ. கருப்பையா எந்த மலை உறக்கமுடா. என் பாட்டனுக்கு பொன்னம்மான் மெச்சவன் பால் கூட கத்தவன் என் பட்டியில சீம்பாலுக்கு சொந்தக்காரே பாட்டைமார் கொண்டு வந்த சந்தன குடமுடா. அந்த சந்தன குடத்தை விட்டு மேலம்புலையா அந்த நீர் உறிஞ்சி பண்ண அந்த எலுமிச்சம்பள பண்ணக்கட்டுல படுத்தாப்பா உறங்குற. உனக்கு பெரிய புலிக்கல்லு சித்தரவி பண்ணையில எப்பா அந்த புள்ளிமான் பண்ண புளியடையின் சொலையில கருப்பாயா பெரிய புலிக்கல்ல விட்டு செத்த நேரம் குதிரைய பரியல. நீ எந்த இடம் போனாலும் கூட வருவேன், எந்த இடம் போனாலும் கூட வருவேன் வருவேன்னு கோவிந்தா. குதிரை வரியலையா கருப்பனுடைய குதிரை சவாரிய பூட்டலே நேர கோவிந்தா. ஹரி எப்பா நீ நீதி கேட்கிற, அந்த நீதியில அதிகாரத்தை ஓட்டினேன் கிழக்கேன்னு சொன்னேன். நாரபரக்கா 48 மடைன்னு கூறினேன். ஆனா அதிகாரம் பெற்ற இடத்துல நான் உட்கார்ந்திருக்க தேசம் சேதுபதி பூமி. அந்த சேதுபதி பூமியில 21 தெய்வம் 61 சனையா உட்கார்ந்திருக்கேன். என்னப்பா கேட்கிற? கேளுப்பா.
அந்த எந்த திசையில அந்த கோயில் இருக்கு?
ஏப்பா எந்த திசையில இருக்குன்னு கேக்குற?
ஆ.
அதான் சொன்னேன் நாரவரக்கா 48 மடை ராமநாட்டுல உட்கார்ந்திருக்கேன்.
ம்.
எத்தனை கிலோமீட்டர் அங்க இருந்து?
ஏப்பா தங்கமோனே, ராமநாட்டுல உட்காந்துருக்கேன் என் கோட்டை. ஏப்பா அதிகாரப்பட்ட ஐயன் பூமி.
ஏதாவது பக்கத்துல அடையாளங்கள் ஏதாவது?
ஏப்பா தங்கமோனே, அதே சொன்னேன் கம்மாக்கரையில வளமையா உட்காந்துருக்கேன்.
எந்த கம்மாக்கரையில?
ஏப்பா ராமநாடு, ராமநாட்டுல அதிகாரப்பட்ட கம்மாவுல வளமையா போய் உட்காந்துருக்கேன். ஆனா நீ சொன்ன அதிகாரத்துல அங்க இருக்க நான் கேக்குறேன், அங்கதான் உட்காந்துருக்கேன்.
சாமி அந்த கோயில் எந்த திசையில இருக்கு? சாமி எந்த திசையில இருக்கு?
தங்கமோனே, அதே சொன்னேன் கிழக்க கீழ்நாடு கம்மாக்கரையில கிழக்க பார்த்த மாதிரி உட்காந்துருக்கேன். ஏப்பா 21 தெய்வம் 61 சேனை.
அங்க சாமி பேர் என்னவா இருக்கு?
ஏப்பா அதே சொன்னேன் கருவறைக்குள்ள காலியா உட்காந்துருக்கேன்.
அந்த ஊர்ல என்னவா அந்த தெய்வத்தை வழிபடுறாங்க?
ஏப்பா தங்கமகளே, நீ அதிகாரத்துல பேரு ஐயன் கோயில் எங்க இருக்குன்னு நீ கேட்டா போதும், நானே உன்னை கூட்டு போய் விட்டுருவேன். ஐயன் தலவாச பூமி அப்படின்ட்டு அப்ப சொன்னேன். அந்த ஊர்ல இந்த ராமநாடு, அந்த ராமநாட்டுல நீ இறங்கி நீ கேளு மக்கள்கிட்ட, நான் கோயிலை காட்டுறேன், வழியை காட்டுறேன்.
காட்டி கொண்டு போறோம்.
வழியை காட்டி கொண்டு போறேன், வழியை காட்டி கொண்டு போவேன்.
என்ன மாதிரி வழிபாடு அங்க பண்றாங்க?
எப்பா?
என்ன மாதிரி வழிபாடு
ஏப்பா என்ன வழிபாடுன்னு கேக்குற? ஐயனுக்கு நான் சைவ மாத்தியம் பூஜை கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏப்பா ஆனா கிளறி நடக்குது அங்க. ஆனா கருங்குடி ரத்தமும் கருப்பனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் வளமையா.
நம்ம அங்க போய் என்ன வழிபாடு பண்ணா சாமி நம்மள ஏத்துக்கும்?
ஏப்பா என்ன வழிபாடு நீ பண்ணா ஏத்துக்கிறோம்னு கேக்குற? ஏப்பா அதிகாரத்துல நீ முத போகும்போது சைவ பூஜையை கொடு. ஏப்பா சைவ பூஜையை கொடுத்து நீ கிளறிக்கு நீ என்ன சீருமை செஞ்சுக்க.
எங்க அப்பாவுடைய பூர்வீகம் தெரியல, அவர் என்ன சமயம் தெரியல.
எப்பா பூர்வீகம் கிழக்க கீநாடு 3 தலைமுறை முப்பாட்டேன் காலம்ட்டேன். எப்பா 3 கிளைதான். ஆனா அந்த 3 கிளையில ஒரு கிளை அழிஞ்சு போச்சு. எப்பா அழிஞ்சு போனதுல 2 அண்ணன் தம்பி இருக்கும்போது, எப்பா 2 அண்ணன் தம்பி இருக்கும்போது போட்டி போறாம 2 பேத்துக்கு நடந்து அங்க கலகம் புறப்பட்டுத்தேன். ஒரு கிழமை மேநாட்டுக்கு தெய்வத்தை பிரிச்சு விட்டு கிளம்பி வந்துட்டானப்பா.
அவங்க என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்பாவோட பூர்வீகம்?
எப்பா என்ன தொழில் செஞ்சாங்க அப்படின்னு கேக்குறேன். எப்பா எப்பா அதிகாரத்துல எப்பா மாடுதே ஆடு மாடுதே ஓட்டுனேன். எப்பா அதிகாரத்துல ஆடு மாடுதே மேய்ச்சி வந்த காலம். ஆனா தொழிலுக்கு போல அது பண்ண மாடு, பண்ண மாடு மேய்ச்சி வந்த காலம். எப்பா அடிமையா இருந்து வந்த மக்கள் அந்த சேதுபதி பூமியில அந்த சிவசங்க நாட்டிலேயே அதிகாரத்துல கம்மாக்கரையில என் கிழவை ஆடு மாடு மேய்க்கையில கண்டெடுத்த வயிறு ஐயன் மலையாளத்தில இருந்து பெட்டியில வந்த தெய்வம். அந்த பெட்டியில வந்த தெய்வத்தை கோவிந்தா என்னடா பெட்டி அப்படின்னு பார்க்கும்போது சின்ன பிள்ளை சிரிச்சிச்சு. கிழவன் கண்டெடுக்கும் போது சின்ன பிள்ளை சிரிச்ச சவுண்டு கேட்கவும் என் கிழவை எடுத்து திறக்கும் போது உள்ள கருணாகமா படுத்து வந்துக்குச்சு. எடுத்து கரை ஒதுக்கி என் கிழவன் வீட்டுல பகுமானமா வைக்கையில எப்பா உள்ள சிரிப்பு சவுண்டு கேக்குது. என்னடா பகுமானமா பெட்டியை தூக்கி வச்சுட்டு கலகம் போட்டேன். அப்ப சொன்னது, பெட்டி உனக்கு பெட்டிகள் இருக்க பொக்கிஷம் எனக்கும்னு அழுந்து போய் பதறீல. உள்ள இருந்தது ஒரு வைரம், அந்த வைரம் எனக்கு வேணும்னு போட்டு இங்க கலகம் நடந்ததே பிரிச்சு வச்சேன். அப்படி பிரிஞ்சு வரையில என் பாட்டேன், எனக்கு பெட்டி வேணாம் தெய்வமும் வேணாம், நீயே வச்சு ஆண்டுக்கடா அப்படின்னு என் கிழவன் அந்த நாடை விட்டு சீலக்கரையை கூட்டிட்டு வந்துட்டேன். அது வீட்டுல இருந்த மக்க அந்த சீலக்கரையை வளமையா கூட்டிட்டு வந்துட்டேன். அந்த கிழவை வச்சு வளர்க்க முடியல. ரெண்டு பிள்ளைக்கு சொந்தப்பட்டத அவன் ஒருத்தி ஆளணும் பார்த்தேன், ஆள முடியாம அந்த கம்மாக்கரையில எடுத்த இடத்துல போட்டுட்டேனப்பா. அதனால அந்த கிழமை எடுத்து இன்னைக்கு வளமையா பூசாட்டி இருக்கேன். ஆனா நீ போனீங்கன்னா அதிகாரத்தை கொடுப்பேன், பயப்பட வேணாம். அங்க நின்று உனக்கு அருள்மலையா உட்காருவேன், உட்காந்து அருள் காட்சியும் கொடுப்பேன்.
சீலக்காரி அம்மன்
எங்க குடும்பத்துல
அந்த சீலக்காரி அம்மனை தனியா எடுத்துட்டு வந்தாங்கல்ல, அது எங்க இருக்கு? அந்த அது
எப்பா அதே சொன்னேன், சீலக்கரை மேநாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா, அது ஓங்கலவேன்னு சொல்லி வந்தேன்.
எங்க குடும்பத்துல குலதெய்வ சாபம் இருக்கா?
தங்கமனே எப்பா சொல்லியும் பார்த்தேன், குலதெய்வத்து சாவ இருக்கான்னு கேக்குற.
ஆ ஆ ஆ ஆ.
குலதெய்வ சாவ உனக்கு நேரா தங்கம்மனே. ஏன் அண்ணன் நல்லா இருக்கட்டும் என் கிழமை பிரிச்சு கொடுத்துட்டு வந்தேன், நீயே கட்டி ஆண்டுக்கடா அப்படின்னு. குலதெய்வ சாவம் இல்ல எப்பா, பயப்படாத
வீட்டுல செய்வன.
இப்ப நாங்க குடியிருக்க வீட்டுல தெய்வம் இருக்கா?
எப்பா.
குலதெய்வம்.
செய்வனா இருக்கா? அதோ
தங்கமானே அதே சொன்னேன், சீலக்காரியா வளமையா உட்காந்துருக்கேன்.
ஆ ஆ
இன்னைக்கு உன் கோட்டையில செய்வன புள்ளி இருந்தாலும் எவனாலையும் வைக்க முடியாது.
ஆ. வைக்க முடியாது.
நான் சென்னாகாம போய் சீண்டிடுவேன்.
ஆ.
நான் தெய்வம் தான் உட்காந்துருக்கேன், நீ பயப்படாத எப்பா.
நாங்க இருக்க வீடு நல்லா நல்லா இருக்கா? இருக்கிற ஆ ஆ ஆ.
மனம் நல்ல மனதே, பயப்பட வேணாம்ப்பா. ஆனா பச்சை மரத்துலயும் தெய்வம் வளமையாத்தே உட்காந்துருக்கேன்.
என் பொண்ணு வாழ்க்கையை பத்தி கருப்பசாமி கிட்ட சொல்லுங்க.
எப்பா அதிகாரத்தை பூட்டணும் தெரியா?
என் பொண்ணு வாழ்க்கை. ஆ.
எப்பா என்னப்பா கேக்குற?
என் பொண்ணுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? மன வாழ்க்கை.
மன வாழ்க்கை நடத்தி தருவேன்ப்பா, அதிகாரத்தை பூட்டியும் தருவேன், பயப்பட வேணாம். ஏப்பா தயங்குற?
இப்ப என் கல்யாண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது. அது என்ன பிரச்சனை, எப்படி சரியாகும்?
எப்பா அதிகாரத்துல தெய்வத்தை நீ வணங்கி வா, நான் நல்ல வழியை காட்டியும் தருவேன்.
ம். சரி.
ஏப்பா கலங்களை விட மாட்டேன்.
சரி.
ஆனா கலங்கி போய் நிக்கிற.
ம்.
ஏப்பா இங்க கலவம் புரண்டுருச்சு தங்கமாலை.
ஆமா. ஆமா.
வழக்கு வரைக்கும் போயிருச்சு.
அதான்ப்பா கலவம் புரண்டுருச்சு.
ம்
இன்னைக்கு கருப்பட்டி நீதி கேட்கிற,
ம்
ஆமா.
நீதி கருப்பையும் கொடுப்பானா கொடுக்க மாட்டானான்னு கேக்குறியா?
ம்.
ஆமா. ஆமா.
ஆனா அதிகாரத்துல சாதா ஓஞ்ச எடுத்து தருவேன், பயப்படாத.
ஏப்பா
ராம்நாட்ல இருந்து எவ்வளவு தூரம், என்ன திசையில இருக்க ராம்நாட்ல இருந்து சாமி எவ்வளவு தூரத்துல?
எப்பா தங்கமானே, அதே சொன்னேன், ராமநாட்டுல கிராமத்துல கேள்றா தங்கமலைன்னு.
எந்த கிராமத்துல கேட்கணும், எப்படி கேட்கணும், என்னன்னு சொல்லி கேட்கணும்? கோயில் பேரு, கோயில் பேரு ஏதாவது?
ஏதாவது ஒரு எழுத்து இருக்கா? எழுத்து ஆரம்பிக்கும் அதாவது ஒரு குறிப்பு.
எப்பா அதான் அதிகாரத்தை சொன்னேன், ராம நாடுன்னு சொன்னேன்.
ம்.
ராமநாட்டுல கம்மாக்கரை எங்க இருக்குன்னு கேட்டு நீ வளமா குட்டிக்க.
கம்மாக்கரை, எந்த கம்மாக்கரைன்னு கேட்கணும்.
எந்த கம்மாக்கரை அப்படின்னு கேக்குற. அதே சொன்னேன், நாரை வறக்க முடியல, 48 மடையில உட்காந்துருக்கேன். அதிகாரத்துல மடையில கிழக்க போற மடையில நிக்கிறேன், புடிச்சுக்கிறியா?
வேற எதுவும் அடையாளங்கள் இருக்கா கோயிலை சுத்தி? நீர்மடை தவிர வேற ஏதாவது?
ஏப்பா நீர் மடை தவிர வேற என்ன இருக்குன்னு கேக்குற. எப்பா அதிகாரப்பட்ட பூமியில தங்கமலை அதே சொன்னேன், கிழக்க மடையில உட்காந்துருக்கேன். எப்பா பொங்கி போற தண்ணி சமுத்திரத்துக்கு போகுது, அந்த பிரிவுல உட்காந்துருக்கேன், புடிச்சுக்கிறியா?
சமுத்திரத்துக்கு போகிற வழியில பிரிவுல உட்காந்துருக்கு.
48 மடையில இருந்து சமுத்திரத்துக்கு போற பிரிவுல உட்காந்துருக்கேன்.
சமுத்திரத்துக்கு அது போகாதே அந்த நதி.
எப்பா மடை ஒண்ணு போகுதுப்பா, அதே கிழக்க போற மடை.
ஆ.
எப்பா.